சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல அமாவாசையிலிருந்து தொடர்ந்து பதினைந்து தினங்கள் யோக முறையில முன்னோர் வழிபாட்டு முறை பயிற்சி எப்படி அப்படிங்கிறத காணொலியா செய்முறையோட பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஏழாவது நாள் பயிற்சி. இந்த பயிற்சியை செய்யும் போது கோமுக ஆசனத்துல அமர்ந்து செய்யணும். அதற்கான காரணத்தை ஏற்கனவே காணொலியில வெளியிட்டேன். அதே மாதிரி இந்த பயிற்சியை செய்யும் போது சந்திர நாடி சுத்தி செய்யணும். அதற்கான காரணத்தையும் ஏற்கனவே காணொலியில வெளியிட்டேன். அதே மாதிரி ஏழு ஆதாரங்களையும் மனசுல நினைச்சு அந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த ஏழு ஆதாரங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் ஏற்கனவே காணொலியில வெளியிட்டுட்டேன். அடுத்து வந்து ஹம்சோ அப்படிங்கிற மந்திரத்தை பிரயோகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இதனுடைய காரணங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஏற்கனவே நான் வெளியிட்ட அந்த ஆறு காணொலியும் போய் பாருங்க. தொடர்ந்து என்னோட சேர்ந்து பதினைந்து தினங்கள் இந்த பயிற்சியை செய்யுங்க. முதல் நாள் பயிற்சி அமாவாசை மாலையில ஆரம்பிக்கணும். அடுத்து பதினைந்து தினங்கள் வந்து அதிகாலையில குளிச்சு முடிச்சுட்டு இந்த பயிற்சியை செய்யணும். இப்ப ஏழாம் நாள் பயிற்சியை நம்ம தொடங்குவோம். முதல்ல கோமுக ஆசனத்துல உட்காந்துக்கிறோம். வலது காலை மேல போட்டுக்கலாம் அல்லது இடது காலை மேல போட்டுக்கலாம். இடது கைய ஆதி முத்திரை, வலது கை கட்டை விரலால வலது மூக்க மூடிக்கிறோம். மூலாதாரம் அத மனசுல நினைச்சுக்கங்க. நான் ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். ஹம் சோ. சுவாதிஷ்டானம் ஹம் சோ. மணிப்பூரகம் ஹம் சோ. அநாகதம் ஹம் சோ. விஷுத்தி ஹம் சோ. ஆக்ஞா ஹம் சோ.
சகஸ்ராரம் ஹம் சோ. தளர்த்தி கொள்ளவும். இப்ப மேருதண்ட முத்ரா இது மாதிரி வச்சு கண்ணை மூடி உங்க முன்னோர்கிட்ட உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வேண்டிக்கங்க. நிச்சயம் உங்க முன்னோர்ட்ட வேண்டியிருப்பீங்கன்னு நம்புறேன். ஏழாவது நாள் பயிற்சியை இன்று நிறைவு செய்து கொள்வோம். நாளை எட்டாவது நாள் பயிற்சியை தொடங்குவோம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் மற்றும் முறையான உணவு முறைகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக கற்றுத்தரப்படும். மேலும் குழுவாகவும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.